Baby, you give me
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பீட் the heat அப்படிங்கிற ஒரு சீரியல்ல ஃபர்ஸ்ட் எபிசோடா நம்ம பார்லியை வச்சு ஒரு தயிர் சாதம் எப்படி செய்து உடம்போட இருக்க ஹீட்டை குறைக்க போறோம் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இனி அடுத்தடுத்து அடுத்தாப்புல கத்தரிங்கிற அக்னி நட்சத்திரம் வரப்போகுது. 4ஆம் தேதியிலிருந்து நமக்கு தொடங்க இருக்கு. அந்த ஹீட்டை நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி உடம்ப கொஞ்சம் குளுமையாக வச்சுக்கிறதுங்கிறத நம்ம இனிமேல் ஒவ்வொரு இதுலேயும் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அரை கப்பு அளவுக்கு பார்லி அரிசி எடுத்திருக்கேன். பார்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அதுவும் ஒரு தானிய வகையை சேர்ந்தது தான். காய்ச்சலுக்கெல்லாம் கஞ்சியெல்லாம் கொடுப்பாங்க. இப்போ அது வழக்கத்திலே இல்லாமல் போயிடுச்சு. இது உடல் சூட்டை தணிக்கக்கூடிய மிகச்சிறந்த தானியம். இப்போ பாருங்கள், இதில் ஒரு அரை கப்பு எடுத்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். கழுவிட்டு 2-3 தடவை கழுவிட்டு ஊற வச்சேன். இது இந்த அளவுக்கு ஊறி இருக்குது. கூட கொஞ்சம் நேரம் ஊறினாலும் தப்பு இல்லை, நல்லா ஊற ஊற சீக்கிரம் வேகும். ஏன்னா இது கடினமான தானியம், அதனால் இந்த அளவுக்கு ஊறினா போதும். கூட 2-3 விசில் வாங்கும், அவ்வளவுதான். இப்போ இதில் இருக்கிற தானியத்தை, அதாவது பார்லியை ஒரு குக்கரில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு அரை கப்பு அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு அதே கப்புனால் 5 தண்ணி ஊற்ற போகிறேன். இந்த அரை கப்புனால் ஒரு பார்லி எடுத்தேன் இந்த கப்பில். அப்போ அரை கப்பு பார்லிக்கு 5 அரை கப்பில் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ நான் எண்ணி 5 கப்பு தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு மூடியை மூடி அடுப்பை பற்ற வச்சுட்டு 3 விசில் விட்டு பார்க்கலாம். ஒவ்வொன்று பத்தாது, வெந்திருக்காது. அப்போ கூட 2 விசிலோ 3 விசிலோ விட்டு அந்தந்த அந்த பார்லியோட வேகும் தன்மையை பொறுத்து இது கொஞ்சம் மாறுபடலாம். முதல் தடவை உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அதுக்கப்புறமேலு இத்தனை தண்ணி, இது இத்தனை அரிசிக்கு இத்தனை தண்ணிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். பொதுவாக இந்த மாதிரி ஒரு கப்புக்கு 5 கப்பு தண்ணி சரியாக வந்துடும்.
இப்போ நல்லா வெந்துருச்சு. அது ப்ரெஷர் அடங்குறதுக்குள்ளே நம்ம இதுக்கு தாளிச்சுக்கலாம். ஒரு இரும்பு கரண்டியில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு, குக்கிங் ஆயில் எதுனாலும் விட்டுக்கோங்க, நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு மிளகா வத்தல், இதெல்லாம் கடுகு பொரியட்டும், உளுந்து வந்து செவக்கட்டும். அந்த நேரத்தில் கொஞ்சமாக ஜீரகம் வாசனைக்கு போட்டுக்கலாம். ஜீரகமும் பொரிஞ்சு வரணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. கடுகு பொரிஞ்சிருச்சு, உளுந்து செவந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கேரட்டும் கொத்தமல்லியும், கேரட்டை சீவி வச்சுருக்கேன், கொத்தமல்லியை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படி பச்சையாக போடணும், அதனால் அதை தனியாக வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை அணைச்சிட்டோம். இதை ஒரு தாளிச்சிருந்ததை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துட்டோம். இப்போ ப்ரெஷர் இறங்கின உடனே குக்கரை திறந்து பார்க்குறோம். நல்லா வெந்திருக்கு. அந்த தண்ணி எல்லாமே பார்லியோடு சேர்ந்து நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் முளிச்ச மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பார்லி வந்து அரிசியை போல் ரொம்ப கனமான தானியம் அது. இப்போ அதுக்கு நம்ம தயிர் விட்டு இந்த பார்லியை சாப்பிட போகிறோம். அதாவது தயிர் சாதம் மாதிரி செய்ய போகிறோம். உப்பு சேர்த்து பார்லிக்கு தேவையான உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டோம். இப்போ இதோட நம்ம எந்த கப்பில் பார்லி தண்ணியெலாம் அளந்தோமோ அதில் ஒரு கப் அளவுக்கு பால், அரை கப் அளவுக்கு தயிர் விட்டுருக்கோம். இது வந்து கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்றதாக இருந்தால் இது ரெண்டும் நல்லா சாப்பிட்ற நேரத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிடும்போது இது நல்லா தயிராக உறைஞ்சி புளிக்காமல் நல்லாயிருக்கும். அப்போவே உடனே சாப்பிடணும்னு சொன்னால் நீங்கள் முதல்ல ஒரு அரை கப்பு, அப்புறம் ஒரு கால் கப்பு, அப்புறம் ஒரு கால் கப்பு தேவையான நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிர், புளிக்காத தயிரை விட்டு பிசைஞ்சு உடனே சாப்பிடலாம். இது கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்றதுனால நான் வந்து பாலும் தயிருமா விட்டுருக்கேன். நம்ம தாளித்து எடுத்ததும் கேரட்டும் கொத்தமல்லியும் பச்சையாகவும் சேர்த்துட்டோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கலந்துட்டு இப்போ நம்ம பரிமாற வேண்டியது தான். இது உடம்புகளுடைய சூட்டை ரொம்ப குறைக்கும். காய்ச்சல் வந்தால் உடம்பு ரொம்ப வெப்பமாக இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த பார்லி கஞ்சி தான் அந்த காலம் எல்லாருக்கும் கொடுப்பாங்க, குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும். இப்போ அந்த நாகரிகமே மறைஞ்சு போயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.